எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astroselvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சில நபர்கள் வந்து இந்த வண்டி ஏதாச்சும் வாங்கி வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த வண்டியை வந்து எமோஷனலாக வந்து அட்டாச் ஆயிடுவாங்க அந்த வண்டியோட. என்னதான் வந்து புதுசு புதுசாக வண்டி வாங்கினாலும் சரி, அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின அந்த வண்டியை வந்து வீட்டில் வந்து சும்மாவாச்சும் இருக்கும். ஆனால் அந்த வண்டியை வந்து பார்த்திங்கன்னா விற்கிறது மனசு வராது. லைஃப் லாங்காக வந்து அந்த வண்டி இருக்கட்டும், இந்த வண்டி வந்ததுனால தான் எனக்கு லைஃப்பில் நல்லா சேஞ்சஸ் வந்தது, இந்த வண்டி விற்கிறதுக்கு எனக்கு மனசு வர மாட்டேங்குன்னு சொல்லிட்டு அந்த பழைய வண்டியை வந்து வீட்டில் அப்படியே ஒரு வாரமாவது வச்சுருப்பாங்க. அப்பப்போ அதை மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் பெரும்பாலும் யூசேஜ் இல்லாமல் இருந்தாலும் அந்த வண்டியை வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு மனநிலையை வந்து எப்படி வந்து இந்த கிரகங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லி பார்க்குறப்போ, எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதி நாலாம் அதிபதி, லக்னாதிபதி நாலாம் அதிபதி தொடர்பில் இருந்தாலும் சரி, நாலாம் அதிபதி போயிட்டு அஞ்சாம் அதிபதி தொடர்பு இருந்தாலும் சரி, இந்த நாலாம் அதிபதி போயிட்டு இந்த பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி தொடர்பில் இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன் இருக்கிற ஒரு ஜாதகருக்கு வந்து அவர் வந்து வண்டி வாங்கின ஏதாச்சும் இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து அதில் வந்து ஒரு நல்ல ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட் வந்துடும் அவருக்கு. அதை விற்கிறதுக்கான மனசே வந்து அவருக்கு வராது. லைஃப் லாங் வந்து வீட்டில் சும்மாவாச்சும் அந்த வண்டி இருக்குமே தவிர அதை வந்து விற்கிறதுக்கான மனசு வராது. அதை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பார். யூஸ் பண்ணாலும் சரி, யூஸ் பண்ணாமல் இருந்தாலும் சரி, அதை வந்து வீட்டில் வந்து வச்சுக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரியான ஒரு எமோஷனல் பாண்டிங் வந்து அந்த வண்டிக்கிட்ட வந்து இவருக்கு வந்து கொடுத்து விடுகிறது. நன்றி, வணக்கம்.